எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அதுதான் ரஞ்சி டிராஃபியா IPL அப்படின்ற கேள்வி. அதாவது டொமஸ்டிக் கிரிக்கெட்டா IPL அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே ishan kishan, ஸ்ரேயாஸ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இந்த டொமஸ்டிக் கிரிக்கெட்டை தாண்டி IPL-க்கு முக்கியத்துவம் தராங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுதுல. இப்போ அதை போக்குற வகையில BCCI ஒரு முக்கியமான விஷயத்த முன்வைக்க போறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான அந்த மேட்ச் ஃபீஸை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரியுது. அது சீக்கிரமாவே அறிவிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த IPL நடக்குதுல்ல, இந்த IPL முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அறிவிப்பு சீக்கிரமா வெளியிடலாம். சரி, இந்த அறிவிப்பு எதனால உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ishan kishan தான். ishan kishan என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னா, அவரா விலகி அப்படியே மும்பை இந்தியன்ஸ் கேம்ப்ல அப்படியே ஜாயின் ஆயிட்டாரு. அதாவது முக்கியமான ஒரு டோர்னமெண்ட்ல இருந்து விலகி அவர் வந்து ஜாயின் ஆயிட்டாரு. ஆனா நடுவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, BCCI என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிற பிளேயர்ஸ், ஃபிட்டா இருக்கிற பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணணும், இன்ஜுரி இல்லாத சமயத்துல, மேட்ச் இல்லாத சமயத்துல நீங்க போய் ranji trophy ஆடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஜெய்ஷாலாம் சொல்லியிருந்தாரு. ஆனா அது டைரக்டா ishan kishan நோக்கி சொல்லல. ஆனாலும் அதோடைய உள்ளர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஷான் கிஷனை பேஸ் பண்ணி தான் அவர் சொல்லியிருக்காரு. இது இல்லாம ஸ்ரேயாஸுடைய அந்த ப்ராப்ளமும் மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சுது. என்ன பண்ணாரு ஸ்ரேயாஸ், அவர் வந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ணல. பெர்ஃபார்ம் பண்ணாததுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாங்க, செலெக்ஷன் கமிட்டி அவரை அந்த இங்கிலாந்து டெஸ்ட்ல இருந்தே தூக்கிட்டாங்க. தூக்குனதுக்கு அப்புறமா BCCI என்ன சொன்னாங்கன்னா, ranji trophy போய் விளையாடுங்க அப்படின்னாங்க. ஆனா ஸ்ரேயாஸ் வந்து ranji trophy விளையாடல, தனக்கு இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை விலகிட்டாரு. ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த NCL இருந்து ஒரு லெட்டர் போகுது, இங்க நோ மோர் இன்ஜுரிஸ், புதுசான இன்ஜுரி யாருக்குமே இல்லை அப்படின்ட்டாங்க. முக்கியமா ஸ்ரேயாஸ் வந்து ஃபிட் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு லெட்டரை அப்படியே BCCIக்கு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பூதகமா வெடிச்சுது. இப்போ இந்த ishan kishan மற்றும் ஸ்ரேயாஸ் ரெண்டு பேருக்குமே சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியே வருது. சரி, இப்படி இருக்கும்போது ரெட் பால் கிரிக்கெட்டு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில BCCI இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. உதாரணத்துக்கு அவங்க எந்த மாதிரியான ரிவார்ட்லாம் தர போறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிளேயர் ஒரு கேலண்டர் இயர்ல எல்லா டெஸ்ட் சீரிஸும் ஆடினார்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தனிப்பட்ட ரிவார்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஆனுவல் ரீடைனர் கான்ட்ராக்டை தாண்டி அவங்களுக்கு ரிவார்ட் கிடைக்கும். ஸோ அதனால அதிகமான பிளேயர்ஸ்லாம் ரெட் பால் கிரிக்கெட் ஆட ஆரம்பிப்பாங்க, அவங்களும் ஆசைப்படுவாங்க. இதனால என்ன ஆயிடும், டெஸ்ட் கிரிக்கெட்டுடைய அந்த வளர்ச்சின்றது இன்னும் அதிகமாகும். இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் பேச்சுவார்த்தை அளவுலேயே இருக்கு. சீக்கிரமாவே அதுக்கான அறிவிப்பு வெளியாகும். IPL முடிஞ்ச கையோட இதுக்கான அறிவிப்பு சீக்கிரமா வெளியாகலாம். ஆனா எவ்வளவு போனஸ் பாயிண்ட் வரும், எவ்வளவு போனஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க, மேட்ச் ஃபீஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் தெள்ள தெளிவா தெரியல. இப்போதைக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு 15 லட்சம் ரூபாய், ஓடிஐக்கு 6 லட்சம், T20 இன்டர்நேஷனலுக்கு 3 லட்சம் தராங்க BCCI. So BCCI இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டா கன்ஃபார்மா அது இந்தியன் பிளேயர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலா இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 3 ஃபார்மட் ஆஃப் பிளேயர் அப்படின்ற ஒரு கான்செப்டே இல்லாம யார் யாருக்கு என்னென்ன ஃபார்மட் வந்து கரெக்டாக தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க விளையாடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த டெஸ்ட் கிரிக்கெட் இருக்குல்ல, அது வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். நிறைய பிளேயர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த டொமஸ்டிக் லெவலில் கிரிக்கெட் ஆட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட் கிரிக்கெட் ஆடணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் அவங்களுக்குள்ள வரும். இது எந்த அளவுக்கு சாத்தியமாக போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கு. ஸோ BCCI உடைய இந்த அறிவிப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் டெஸ்ட் கிரிக்கெட்ல விளையாடலாம் அப்படின்னு நீங்க உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.